ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எது பார்க்க போகிறோன்னா, ஒரு பெரிய சைஸ் ப்ளவுஸு. இது இடுப்பு சுற்றளவு, மேலே பாடி சுற்றளவு ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற ப்ளவுஸ்க்கு நம்ம எந்த மாதிரி அளவு போட்டு வெட்டினா கரெக்டாக இருக்கும், கை வந்து நேர் பீஸ் பகுதியாக வரணும், அந்த மாதிரி வெட்டுறதுக்கு உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன் இன்றைக்கி. கவனிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மெட்டீரியல் எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு நைஸாக இருக்கும், இன்னொரு சைடு இந்த மாதிரி புள்ளி புள்ளியாக அந்த பல்லு பட்ட அந்த பகுதி இருக்கும். இந்த புள்ளி புள்ளியாக இருக்கிற பகுதி தான் மேல் பகுதி, இந்த நைஸாக இருக்கிற பகுதி உள்பகுதி. அதை ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் எடுத்த உடனேயே இந்த மாதிரி எல்லா பக்கத்துலேயும் மார்க் போட்டுடுங்க. அப்போ தான் நீங்கள் தனித்தனியாக ப்ளவுஸை கட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அளவு ஜாக்கெட் எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவு ஜாக்கெட்டில் நான் இடுப்பு சுற்றளவு மார்பு சுற்றளவு ஒரே அளவு இருக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அந்த ப்ளவுஸ் இது காமிக்கிறேன் பாருங்கள். அளவு இப்படி இருக்கிறதுக்கு நீங்கள் எப்படி கட் பண்ணணும் அப்படின்றத. இப்போ நான் இந்த ஹூக் பகுதியை கையில் எடுத்திருக்கேன். இதிலிருந்து இங்கே பார்த்தீங்கன்னா 10.5 இன்ச் வருது, சுற்றளவு 10.5 இன்ச் வருது. அப்போது 42. இடுப்பு சுற்றளவு எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். இடுப்பு சுற்றளவு 40.5. சரிங்களா? இதுக்கு நம்ம எப்படி வைக்கணும் அப்படின்னா, இப்போ இந்த இடுப்பு சுற்றளவு 40 இருக்குது, மேலேயும் 42 இருக்குது. இது வந்து நீங்கள் 42 இருக்கும்போது இப்போது மேலே வந்து 42 இருக்குது, இடுப்பு சுற்றளவு 40 இருக்குது. இது கூட நீங்கள் ஒன்றரை சேர்த்துனீங்கன்னா எவ்வளோ வரும்? 42, 1.5 1.5 3 5, 45. 45க்கு தான் நம்ம இதை ப்ளவுஸ் வெட்டுவோம். சரிங்களா? இப்போது 45க்கு ப்ளவுஸ் வெட்டும்போது நம்ம கப் டாட் பிடிக்கணும். இந்த 40ஓட கப் டாட் பிடிக்கிறதுக்கு 3 இன்ச்சு போயிடும். இந்த பக்கம் 3 இன்ச்சு, 2.5 இன்ச்சு, அந்த பக்கம் 2.5 இன்ச்சு, 5 இன்ச்சு போயிடும். அப்புறம் சைடுக்கு தையல் விடணும், ப்ளஸ் ஒன்றாவது வைக்கணும், அப்போது 2 இன்ச்சு வேணும். இது எல்லாம் சேர்த்தும் போது பார்த்தீங்கன்னா 45 ப்ளஸ் 2 இதெல்லாம் சேர்த்தும் போது 47 வேணும். இப்போது இந்த அளவில் தான் நீங்கள் ப்ளவுஸ்னோட சுற்றளவை வைக்கணும். இந்த இடுப்பு சுற்றளவு இருக்குது இல்லையா, 40 வந்து இடுப்பு சுற்றளவு, 5 வந்து கப் டாட் பிடிக்கிறதுக்கான அளவு. இந்த சைடில் இருக்கிற 2 இன்ச்சு வந்து சைடில் ஒவ்வொரு இன்ச்சு நம்ம தையலுக்கு எக்ஸ்ட்ரா விடுவோம் இல்லையா, அது இந்த அளவில் நீங்கள் ப்ளவுஸை கட் பண்ணினீங்கன்னா மட்டும்தான் இது கரெக்டாக வரும். ஓகேங்களா? 45, 47, 47 வந்து அப்போ 47ன்னா 12 இன்ச்சு, 12.5 இன்ச்சு அந்த மாதிரி வருமா? 40 ரெண்டாம் அடிக்கும்போது 20, 25, 20, 13, 13.5 இன்ச்சு வைக்கணும். நம்ம ப்ளவுஸ்னோட அளவு 13.5 இன்ச்சு வச்சாதான் இந்த ப்ளவுஸை கரெக்டாக தைக்க முடியும். இதை எப்படி தைக்கிறது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன், கட்டிங் போடுறதையும் காமிக்கிறேன், தைக்கிறதையும் காமிக்கிறேன். 13.5 இன்ச்சு வைக்கிறேன்.
10.5 இன்ச்சு பாடிக்கு இவ்வளோ பெருசு வச்சு எப்படிக்கா அப்படின்னு எல்லாருமே யோசிப்பீங்க. நான் கண்டிப்பாக இதை நான் ஸ்டிச்சிங் வீடியோவும் போட்டு உங்களுக்கு தெளிவாக நான் காமிக்கிறேன். ஏன்னா இது இடுப்பு சுற்றளவு வயிறு ரொம்ப பெருசாக இருக்குது இவங்களுக்கு. அப்படி இருக்கும்போது பத்தாது ப்ளவுஸ் இடுப்புக்கிட்ட. அதனால் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா மட்டும்தான் இதை நம்ம தைக்க முடியும். கவனிச்சுக்கோங்க, இது கொஞ்சம் வித்தியாசமான அளவு இருக்கிற பாடிக்கான ப்ளவுஸு. 13.5 ஓகேவா? 13.5 வச்சு நான் மடித்து போட்டிருக்கேன். இப்போது மடித்து போட்டுட்டு இங்கே இந்த 1 இன்ச் 1.5 இன்ச் வந்துட்டு கீழே இடுப்பு பகுதியை மடக்கி அடிக்கிறதுக்காக இந்த இடத்துல நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ப்ளவுஸ்னோட உயரம் மார்க் எடுத்துக்கலாம். ப்ளவுஸ்னோட உயரம் இந்த ஷோல்டர்லேருந்து கீழே இடுப்பு பகுதி வரைக்கும், அவங்க இதை விட ஷோல்டர் இது கீழே இடுப்பு பகுதி வரைக்கும் பார்த்திங்கன்னா 15 இருக்குது. 15 நம்ம வச்சு மார்க் பண்ணிடுறோம். அரை இன்ச்சு தையலுக்காக விட்டுடலாம். சரிங்களா? தையலுக்கு அரை இன்ச்சு, மொத்தமாக 15.5. 15.5. இப்போது இந்த 13.5 இன்ச்சு ப்ளவுஸுக்கு நீங்கள் கழுத்தினோட அகலம் பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு வைங்க. 3 இன்ச்சு. ஷோல்டர் அகலமும் 3.5. சரிங்களா? நீங்கள் வழக்கம் போல் அந்த குட்டியாகவே சின்னதாகவே வச்சீங்க அப்படின்னு சொன்னால் இது கண்டிப்பாக பத்தாது. இந்த ப்ளவுஸு கை எப்படி இருக்குது, ஆம்கோல் எப்படி இருக்குது அப்படின்றதையும் நம்ம செக் பண்ணிடுவோம். இந்த மாதிரி ப்ளவுஸுக்கு மோஸ்ட்லி கை சின்னதாக இருக்கும், உடம்பு வயிறெல்லாம் பெருசாக இருக்கும், கை வந்து சின்னதாக இருக்கும். இந்த ஆம்கோல் சுற்றளவை நான் எடுத்துக்கிறேன். இப்போது இந்த வளைவு பகுதியிலேயே எடுக்கிறேன் நான். 9.25, 18.5, 18.5 இருக்குது. 18.5 இருக்கிறதுனால நம்ம 6 இன்ச்சு, 6.25, 6 இன்ச்சில் வச்சு நான் மார்க் பண்ணுறேன். இவங்களோட உடம்பு சுற்றளவு 10.5 சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? 10.75 வச்சுருவோம் இதோட. இப்போ நம்ம அளந்து பார்த்துக்கலாம். 3, 9.5 கரெக்டாக இந்த ஆம்கோல் அளவு வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ நான் இதுக்கு எத்தனை இன்ச்சு வச்சுருக்கேன் பார்த்துக்கோங்க. 6.25 வச்சு மார்க் பண்ணேன். இந்த 10 இன்ச்சோட 9 18.5 இன்ச்சு கரெக்டாக இருக்குது ஆம்கோல் அளவு. சரிங்களா? இப்போ பேக்கில் கழுத்தினோட உயரம் இந்த இடத்த ரெண்டாக இப்படி மடிச்சுக்கோங்க. கீழே இந்த பகுதியில் வைங்க, வச்சு இப்படி வைங்க. வச்சுட்டு இந்த இடத்துல மார்க் போட்டுடுங்க. போட்டுட்டு ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த பாக்ஸில் நல்லா இந்த இடம் வரும்போது நல்லா வளைஞ்சு கீழே கொடுத்துருங்க. இப்படி கொடுத்து இப்படி கொடுங்க. சரியா? இது மீடியமான கழுத்து தான். இப்போ இந்த பேக் சைடு நமக்கு வெட்டி எடுத்துடலாம்.
இந்த கை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக ரவுண்டாக தைக்கணும். இப்படியே தைச்சோம்னா நமக்கு இது கரெக்டாக வராது. உங்களுக்கு நான் அதையும் நான் சொல்லித்தரேன். ஸ்டிச்சிங் வீடியோவும் தனியாக கண்டிப்பாக போடுறேன், மறக்காமல் பாருங்கள். இப்போதைக்கு கைக்கு மட்டும் எப்படி நேர் பீஸ் வச்சு கட் பண்ணணும் அப்படின்னு ஒருத்தர் டவுட் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக இந்த வீடியோ. சரிங்களா? அடுத்தது ஃப்ரண்ட்டு. கை வெட்டிட்டு ஃப்ரண்ட் வெட்டுவோம் நம்ம, அப்போ தான் துணி பத்தும். இப்போ இந்த துணி மீதி துணி இருக்குது இல்லையா, இந்த பகுதி நம்ம கட் பண்ணினதில் மீதி துணி இந்த பகுதி இருக்குது இல்லையா, இதைத்தான் எடுக்கணும் கைக்கு. நீங்கள் இந்த பக்கம் எடுக்காதீங்க, இந்த பகுதி எடுக்கிறீங்க. இப்படி ரெண்டாக மடித்து போடுங்க. இந்த பாங்க, இப்படி இந்த கரபாகம் இங்கே இருக்குது, இப்படி ரெண்டாக மடித்து போட்டு நீளம் எவ்வளோ வேணுமோ ப்ளவுஸுக்கு கையினோட நீளம் எவ்வளோ இருக்குதோ அந்த அளவுக்கு மடித்து போடுங்க. 1 மீட்டர் ப்ளவுஸில் நீள கையாக இருந்தால் இவ்வளோ பெரிய ப்ளவுஸுக்கு நேர் கை வராது, குறுக்கை இல்லாமல் நேர் வராது. ஓரளவுக்கு 7 இன்ச்சு 8 இன்ச்சு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வரும். சரிங்களா? இப்போது இந்த பகுதி வந்து நான் மடக்கி அடிக்கிறதுக்காக விட்டுருக்கேன். இது ப்ளவுஸ்னோட கை நீளம், இது எக்ஸ்ட்ராவாக ஒரு அரை இன்ச்சு. இப்போ நான் இதை வச்சு நான் மடித்து போடுறேன், பார்த்துக்கோங்க. இதுதான் கரெக்டாக நம்மளுக்கு தேவையான அளவு. இதுதான் கையினோட நீளம், எனக்கு தேவையான அளவு. இப்போது அகலம் எவ்வளோ வேணும் அப்படின்றதையும் நம்ம செக் பண்ணிக்கலாம். அளவு ப்ளவுஸில் கைக்கு அகலம் எவ்வளோ வேணும் அப்படின்றதையும் செக் பண்ணி பார்த்துருவோம். தனியாக ஆம்கோலுக்கு எப்படி அளவு எடுக்கணும், எப்படி மார்க் பண்ணணும், அது தனி ஒரு வீடியோவாக நான் போடுறேன், எல்லோரும் மறக்காமல் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கையினோட சுற்றளவு அகலம் வந்து 9.5 இன்ச் வச்சு நம்ம மார்க் பண்ணிக்குவோம். அப்போது 18.5 வேணும். 18.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த பகுதியை இப்படி எடுத்து இப்படி கையில் வச்சுக்கோங்க. இதை இப்படி ரெண்டாக மடிங்க. 18.5 இன்ச் 9.5 இன்ச்சில் வரணும் கரெக்டாக இந்த மடிப்பு. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. துணியை எக்ஸ்ட்ராவெல்லாம் விட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு துணி கட் பண்ணுறதுக்கு பத்தாது. அதனால தான் கரெக்டான அளவில் வச்சு மடித்து போட்டிருக்கேன். சரிங்களா? இப்போது நம்ம இந்த பகுதியை கை வெட்டிடலாம். இது நேர் பீஸ் பகுதி தான் கை வருது. 1 மீட்டர் ப்ளவுஸுக்கு குறுக்க வெட்டி வெட்டியே தான் வருது அப்படின்னு சொல்லி என்கிட்ட நேற்று கரெக்ஷன் கேட்டிருந்தீங்க இல்லையா, அதுக்கான வீடியோ தான் இது. இப்போது இந்த இடத்துல ஒரு 1.5 இன்ச்சு நம்ம தையலுக்கு இதிலிருந்து இப்படி ஒரு கர்வ், இந்த அகலம் வந்து 3 இன்ச்சு விட்டுருக்கேன். இங்கே பார்த்துக்கோங்க, 3 இன்ச்சு. சரியா? இது வந்து ஒரு வளைவு, இப்படி லைட்டாக ஒரு வளைவு கொடுத்துருங்க, அவ்வளோதான் கை.
இந்த இடுப்பு பகுதியை தைக்கும்போது கண்டிப்பாக இந்த ப்ளவுஸில் ஒரு கரெக்ஷன் நம்ம பண்ணணும். அது எப்படின்றத நான் ஸ்டிச்சிங் வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதனோட வீடியோ ஸ்டிச்சிங் வீடியோ அடுத்த வீடியோவாக போடுவேன், பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து கட்டிங் வீடியோ போட்டிருக்கேன். முன்கைக்கும் இந்த மாதிரி குடஞ்சி எடுத்துருங்க. இந்த சென்டரையும் கட் கொடுத்துருங்க. அடுத்தது ரெண்டு கையையும் தனித்தனியாக வெட்டி எடுத்துடலாம். இப்போ கை நேர் பீஸ் வந்துருச்சு பார்த்தீங்களா? மீதி இருக்கிற துணியில் நான் ஃப்ரண்ட் பீஸ் வெட்டுறதை உங்களுக்கு எப்படின்னு காமிக்கிறேன். பார்ப்போம் எவ்வளோ இருக்குது துணி அப்படின்றது. இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ இருக்குது துணி. இதை என்ன பண்ணுறோன்னா இந்த மாதிரி மடித்து போடுங்க. ஃப்ரண்ட்டு 15.5 இருந்துச்சு, பேக் 15.5 இருந்துச்சு. அப்போ ஃப்ரண்ட்டு வந்து 14.5யாவது இவங்களுக்கு இருக்கணும். எப்போவுமே குண்டாக இருக்கிறவங்களுக்கு 14.5 15 இருக்குது. 14.5 இப்படி வைக்கிறேன். இப்போ பார்த்துக்கோங்க, ஃப்ரண்ட்டினோட உயரம் 15 வச்சுருக்கேன். இந்த கரபாகம் எங்கிட்ட இருக்குது, மீதி இருக்கிற துணியை இந்த மாதிரி மடித்து போட்டிருக்கேன். இந்த இடத்துல ஒரு துணி இல்லாமல் இருக்குது, இதையும் கவனிச்சுக்கோங்க. இது எப்படி நம்ம கட் பண்ணலான்றது. இப்போது நம்ம 13.5 இன்ச்சு வச்சுருந்தோம் இல்லையா சுற்றளவு, 13.5 இன்ச்லேயே நம்ம இதை மார்க் பண்ணிடலாம். மார்க் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டுக்கு நெக்கு வந்துட்டு 3, ஷோல்டர் 3.5, ஆம்கோல் 6.25. இப்போ இந்த ஆம்கோல் வந்து கொஞ்சம் நல்லா டீப்பாக உள்ளே இப்படி கொடுத்து கொடுங்க, சரியாக போயிடும். ஃப்ரண்ட்டுக்கு இந்த மாதிரி கொடுத்துருங்க. சுற்றளவு 10.5, 10.75. ஓகே. இப்போ ஃப்ரண்ட் நெக்குக்கு எவ்வளோ அளவு இருக்குது அதை மட்டும் நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு செக் பண்ணிடலாம். அவங்க எந்த அளவு போடுறாங்களோ அதே அளவு போட்டுடலாம். கிராஸ் கட்டிங்க்கும் சேம் இதே மெத்தட் தான், மடித்து போடுறதெல்லாம் இதே மெத்தட் தான். நீங்கள் கிராஸும் நேரும் மட்டும் கரெக்டாக பார்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். இது ஃப்ரண்ட்டு நெக்கு இவ்வளவு மேலே இருந்தால் நல்லா இருக்காது, நம்ம கொஞ்சம் கீழே வைப்போம், சரிங்களா? அடுத்தது இந்த ப்ளவுஸ்னோட உயரத்துக்கு இங்கே பாருங்கள், இந்த ஃப்ரண்ட் உயரம் இந்த அளவு இருக்குது. இந்த உயரமும் இவங்களுக்கு பத்தாது, நம்ம இன்னும் கொஞ்சம் கீழே இந்த அளவு உயரம் இருக்கணும். அப்போ தான் இந்த ப்ளவுஸ் வந்து கரெக்டான அமைப்பு அமையும். அதனால் இது அளவு, இது எக்ஸ்ட்ரா, சரிங்களா? இந்த அளவு வந்து அவங்களுக்கு ரொம்ப மேலே இருக்குது, அதனால் நம்ம இங்கே கீழே வைக்கிறோம். எப்போவுமே பெரிய ப்ளவுஸ்க்கு ஃப்ரண்ட் வந்து நல்லா கீழே வச்சு வெட்டுங்க. அப்போ தான் வந்து 13.5க்கு மேலே வந்துடணும் பெரிய ப்ளவுஸாக இருந்துச்சுன்னா, சரிங்களா? இப்போ இதில் இதே மாதிரி இந்த இடத்துலையும் ஒரு மார்க் போட்டுவிடுங்க. 1.5 இன்ச் 1.5 இன்ச் வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து இப்படி ஒரு வளைவு கொடுத்துருங்க. இங்கேயும் 1.5 இன்ச் மேலே இருக்குது, இங்கேயும் 1.5 இன்ச் மேலே இருக்குது. ஓகேங்களா? இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துடலாம். எந்த இடத்துலையாவது ஜாயின் போட வேண்டி வருமா என்னங்கிறதையும் நான் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
இந்த மாதிரி வளைவாக கட் பண்ணுங்கள். மீதி இருக்கிற பகுதிகளில் பட்டி துணி, கிராஸ் பீஸு இதெல்லாம் வெட்டிடுங்க. ஓகேவா? இப்போ ஃப்ரண்ட்டும் வெட்டியாச்சு. அடுத்தது பட்டி. மீதி பாருங்கள், இந்த மாதிரி இருக்கு இல்லையா? இதெல்லாம் நம்ம நேராக நேராக பட்டிக்கு தேவையான அளவுக்கு வெட்டிக்கலாம். இந்த பகுதியிலெல்லாம் நம்ம பட்டிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ 1 மீட்டர் ப்ளவுஸ்லேயே நீங்கள் கை குறுக்க துணி இல்லாமல் அழகான ஒரு கட்டிங் வீடியோ பார்த்துட்டீங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீதி இருக்கிறதுல நம்ம கிராஸ் பீஸ் மற்றது எல்லாமே வெட்டிக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எல்லாருமே லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். Thank you.